தமிழ் பேசும் தமிழகத்திற்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ் நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு கல்வியில் சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு 1 ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது காரணி மண்டபம் கூட்டுரோடு உத்திரமேரூர் அடுத்து பார்த்தீங்கன்னா காரணி மண்டபம் மானாமதி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் அந்த பைபாஸில் சென்னை, செங்கல்பட்டு, கிளாம்பாக்கம் எல்லா பஸ் வழித்தடமும் அங்கே நின்று போவாங்க. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து தான் நமக்கு 4 கிலோமீட்டர் உட்புறமாக அந்த தார் சாலை வருதுங்க. தார் சாலையிலேருந்து பஞ்சாயத்து பொது வழி பாதை வந்து நமக்கு மண் சாலை ரோடு. தார் சாலையிலேருந்து ஒரு 30 மீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. 2 ஏக்கருங்க புஞ்ச இடம், ரெட் சாயில் மண்ணுங்க, புஞ்ச இடம் இது. ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு ஒரு பொருத்தமான இடமா இருக்குங்க. நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 7 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு 75 கிலோமீட்டர் வருங்க. இது திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. காரணி மண்டபம் கூட்டுரோட்லேருந்து உங்களுக்கு 4 கிலோமீட்டர் உட்புறமாக வருது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்து வீடியோ விவரங்களை தரங்களை நம்ம கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோங்க. லீகல் பிரச்சனைகள் கிடையாதுங்க, லீகல் பிரச்சனைகள் கிடையாது. தரமான சைட்டு, கொஞ்சம் ரெட் சாயில் பண்ணுங்கள், மிஸ் பண்ணுறாதீங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா வாண்ட பேசிக்கலாங்க. 2 ஏக்கருங்க, ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாங்க. இது வளமான கிணறுங்க, நல்ல வளமான கிணறு, நல்ல வளமான கிணறு அமைஞ்சிருக்குது. இதில் வந்து ஒரு ஷெட்டு ஒன்று அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல வளமான கிணறு, 24 ஹவர்ஸ் இறைக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், நல்ல வளமான கிணறு, ஃப்ரீ EB service இருக்குதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. 2 ஏக்கருங்க. இடம் வந்து ஒரே ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. இந்த ஹெவி லைன் வந்து நம்ம சைட்டில் வரலங்க. லாஸ்ட் எண்டில் வந்து ஒரு 2 சென்டில் மட்டும்தான் வரும். லாஸ்ட் எண்டில் 2 சென்ட்டு அந்த கார்னரில் தாங்க வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை 35,000 ரூபாங்க. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேங்க. இடம் பிடிச்சிருந்தா நம்ம வாண்ட பேசிக்கலாம். நம்ம சைட்லேருந்து உத்திரமேரூர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் வருங்க. தரமான சைட்டுங்க. இடம் ஸ்கொயராக இருக்குது, புஞ்ச இடம், கிணறு, ஃப்ரீ EB service இருக்குதுங்க. ரெட் சாயில் மண்ணுங்க. உங்களோட இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரங்க. ஒரு சென்டின் விலை 35,000ங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இது 35,000 இறுதியான விலையல்ல, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.